எதனா ஒரு பருப்பு தான் கொடுக்க முடியும்னு சட்டமா சொல்றாங்க.
இப்போ முக்கியமாக வாங்கி இதை தான் நீங்கள் பொங்கல் வைக்க போகிறீங்களா?
அப்படி எதுக்கு ஊர் அடிச்சு ஒலையில போடுறாங்க?
இந்த மாதிரி பண்ணால் நாங்கள் எப்படி ஓட்டு போடுறது?
ஆன்லைன் நேயர்கள், ஆன்லைன் தமிழர்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல் அப்படின்னு கொண்டாடிட்டு இருப்பீங்க. இந்த பொங்கல்ல நான் பேச வந்திருக்க விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தான். நம்ம மத்திய அரசு தமிழர்களுக்கு என்ன பொங்கல் பரிசு கொடுத்தாங்க? உங்களுக்குலாம் லீவ் விட்டதே பெரிய பொங்கல் பரிசு தான் அப்படின்னு ஃபீல் பண்ண வச்சிட்டாங்கல்ல. ஆனால் நம்ம தமிழக அரசு பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசமானவங்க. 2011ஆம் ஆண்டுலேருந்து 2016ஆம் ஆண்டு வரைக்கும் நம்மளுக்கு ஒரு விதமான பொங்கல் பரிசு ரேஷன் கடைகள் மூலியமா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதில் நான் சொல்ல போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு 2016ஆம் ஆண்டு Jayalalitha அவர்கள் நம்ம கூட வந்து பொங்கலுக்கு இருந்தாங்க. ஆனால் இந்த பொங்கலுக்கு அவங்க நம்ம கூட இல்லை. அதுக்குண்டான வித்தியாசம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத தான் நான் இன்னைக்கு பேச போறேன்.
ரேஷன் கடையில் நாங்கள் காலைல 5 மணிக்கு போய் நிற்கிறோம். 8 மணி வரைக்கும் கூட அப்படியே கடை திறக்காமே இருக்கிறாங்க.
ஒரு மாசம் உளுத்தம் பருப்பு கொடுக்குறாங்க, ஒரு மாசம் துவரம் பருப்பு கொடுங்க. எதனா ஒரு பருப்பு தான் கொடுக்க முடியும்னு சட்டமா சொல்றாங்க. பச்சரிசியே போட மாட்டாங்க, சுத்தமா புழுங்க அரிசி தான் போடுறாங்க. அப்படி இருக்கிறப்ப எப்படி?
பொதுவாக நம்ம தமிழக அரசு ரேஷன் கடைகள் மூலியமா பயனாளிகளுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய பொங்கல் பரிசுல என்னென்னலாம் பொதுவாக இருக்கும்னு தெரியுமா உங்களுக்கு? 20 ரூபாய் மதிப்பில் 1 கிலோ அரிசி, 40 ரூபாய் மதிப்பில் 1 கிலோ சர்க்கரை, அதுக்கப்புறம் ஏலக்காய், முந்திரி, திராட்சை அண்ட் 2 அடி நீளமுள்ள ஒரு கரும்பு துண்டு, கூடவே சேர்த்து 100 ரூபாய் ரொக்கம், இதையும் கையில திணிச்சிருவாங்க. இதுதான் வந்து பொதுவாக பொங்கல் பரிசா இருந்துச்சு. இதை வச்சுட்டு தமிழக மக்கள்லாம் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு கொண்டாட முடியலாம் கூட பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சந்தோஷமா தான் இருந்தாங்க.
இப்போ முக்கியமாக வாங்கி இதை தான் நீங்கள் பொங்கல் வைக்க போகிறீங்களா அப்படின்னு ரேஷன்காரே கேட்டார். நானும் 3 வாட்டி போயிட்டு போயிட்டு வந்துட்டேன். எங்களால் முடியல. குழந்தைங்கள வச்சுக்கின்னு நாங்கள் 10 வாட்டி வந்துனேன். போயிட்டு வந்து போலீஸ்கார் மூலிமா லைன் கட்டி விட்டாங்க. அப்போ கூட ஜனம் சமாளிக்க முடியல.
லைன் பிரகாரம் கொடுக்கவும் மாட்டுறாங்க. டோக்கன் தரேன் டோக்கன் தரேன் ஜனம் எல்லாம் அவஸ்தை பண்ணுறாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது எப்படி நம்ம ரேஷன் வாங்க முடியும்?
பொங்கல் பரிசு கொடுக்கறதுக்காக எவ்வளவு பட்ஜெட் திரும்ப ஒதுக்கியிருந்தாங்க? அதாவது 2016ஆம் ஆண்டு Jayalalitha அவர்களோட அரசின் கீழே 281 கோடி ரூபாய் ஒதுக்கியிருந்தாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 1,84,00,000 பயனாளிகள் இது மூலியமா வந்து பயனடைஞ்சாங்க. ஆனா இந்த வருஷம் Jayalalitha அவர்களோட ஆட்சியை பின்பற்றி அதே மாதிரி ஆட்சி செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்க நம்மளோட ஓபிஎஸ் ஆட்சியில 200 கோடி ரூபாய் மட்டும்தான் வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. 81 கோடி ரூபாய் குறைவா போட்டிருக்காங்க.
ரேஷன் போட மாட்டேன்றாங்க, பொங்கல் சாமான் கொடுக்க மாட்டேன்றாங்க, அந்த பேப்பரும் ஒட்ட மாட்டேன்றாங்க. நாங்கள் வயசாங்க எத்தனை நாள் நாங்கள் திண்ணி கிடக்கிறது பாரு.
அம்மாவே போயிட்டாங்க, உங்களுக்கு எதுக்குப்பா பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அவர்கள் ஃபீல் பண்ணாரோ என்னன்னு தெரியல. 81 கோடி ரூபாய் நம்மளுக்கு கம்மியா போட்டு கொடுத்துருக்காரு. இதன் மூலியமா பயனடைறவங்க யாரெல்லாம் அப்படின்னு நம்ம வகைப்படுத்தி பார்த்தோம் அப்படின்னா, பொதுமக்கள், அதாவது குடும்ப அட்டை வச்சிருக்க பொதுமக்கள், காவலர் குடும்பங்கள் அண்ட் அகதிகள் முகாம்ல தங்கியிருக்க இலங்கை தமிழர்கள், இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இது டைரக்டா போய் சேருது. இவங்க எல்லாருக்குமே சேர்த்து 81 கோடி ரூபாய் கம்மி பண்ணி 200 கோடி ரூபாய் தான் நம்மளுக்காக நிர்ணயிச்சிருக்காங்க.
கடைக்காரங்க வந்து கேக்குறாங்க, அவங்களுக்கு குத்து அனுப்புறாங்க. அரிசி பருப்பு கடையில விற்கிறவங்களுக்கு பழம் விற்கிறவங்களுக்கெல்லாம் அரிசி பருப்பு கொடுத்து அனுப்புகிறாங்க.
பிளாக்ல நல்லா வித்துடுறாங்க.
நாங்களே பார்க்குறோம். கேட்டால் அவங்க வாங்கி வச்சுட்டு போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அது கவர்மெண்ட் வேலை செய்கிறவங்க மொட்டத்தோட்டத்தில் ரொம்ப நடக்குது.
இதுல குறிப்பான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னையை சேர்ந்த குடும்ப அட்டை வச்சிருக்க பயனாளிகளுக்கெல்லாம் வந்து இந்த 100 ரூபாய் நொக்கம் வந்து சேரவே இல்லையா. அதாவது இந்த வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா 1 கிலோ அரிசி, 1 கிலோ சர்க்கரை, திராட்சை, ஏலக்காய், முந்திரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூடவே இருந்து கரும்பு துண்டும் கொடுத்திருந்தாலும் ஆனா கொடுக்க வேண்டிய 100 ரூபாய் ரொக்கம் மட்டும் கையிலேயே வந்து சேரலங்க. ஒருவேளை டிமானிட்டைசேஷனால இந்த 100 ரூபாலாம் பார்த்தோன்னா ரொம்ப ஆசையில அவங்களே அமுக்கிக்கிட்டாங்களா அப்படிங்கிற சந்தேகப்பட்டு நிறைய பேர் வந்து ரொம்ப கோவத்துல இருக்கிறாங்க.
100 ரூபாய் வேற கொடுத்தாங்க அந்த அம்மா.
கொடுத்தாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது.
இப்போ அது கூட இல்லை.
அம்மா ஆட்சி இருக்கும்போது கரெக்டாக இருந்தது. இப்போ வந்து வர வர ரேஷன் கடையில் எதுலேயுமே சரி கிடையாது. அரை கிலோ சர்க்கரை தான் போடுறாங்க, 10 கிராம் முந்திரி பருப்பு தான் போடுறாங்க. நான் இதனால் பொதுமக்கள் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. இதனால்.
இதுல இன்னொரு பிரச்சனை என்ன ஆட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எடை தான். இதுல இருக்க முந்திரி, ஏலக்காய், திராட்சை எல்லாமே தலா 15 கிராம், தலா 25 கிராம்னு தனித்தனியா இருந்தது. ஆனா இந்த வாட்டி எல்லாமே சேர்த்தே 15 கிராம் தான் வருதாங்க. நம்ம Jayalalitha அவர்கள் இறந்த துக்கத்துல ஓபிஎஸ் அவர்களே உங்க எடை தான் குறையணும், அதுக்காக ஏலக்காய் எடையை குறைச்சிட்டீங்களே. இந்த வாட்டி பொங்கலை ஜாலியா கொண்டாடலாம்னு நினைச்சோம், எல்லாருமே சேர்ந்துங்களே டங்கல் பண்ணிட்டீங்களேப்பா.
பொங்கலுக்கு வந்து 19 பொருள் அதில் போட்டுக்குது. ஆனால் கொடுத்தது 5 பொருள். 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முந்திரி, திராட்சை, ஏலக்காய், ஒரு துண்டு கரும்பு, 1 கிலோ கூட இல்லை. அதுவும் எம்மத்த 3/4 கிலோ தான் இருக்குது. அப்படி எதுக்கு ஊர் அடிச்சு ஒலையில போடுறாங்க?
ஓட்டுக்கு மட்டும் வராங்க கேட்கறதுக்கு, அதிகாரமாக ஓட்டு கேட்க வராங்க. இந்த மாதிரி பண்ணால் நாங்கள் எப்படி ஓட்டு போடுறது?